Cookies, session cookies அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம நெட்ஒர்க்கில் போய் ஒரு சர்வீஸ் அவைல் பண்ணும்போது ஒரு சில டெக்ஸ்ட் ஃபைல்ஸ் வந்து டெம்பரரியாக டவுன்லோட் ஆகும். நம்ம சிஸ்டம், எந்த சிஸ்டம் செல்ஃபோனோ இல்லை சிஸ்டமோ யூஸ் பண்ணுறோமோ அதில் டவுன்லோட் ஆகி அந்த செஷன் முடிகிற வரைக்கும் அது வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த டெக்ஸ்ட் ஃபைலை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அந்த சர்வீஸ் அவைல் பண்ணும்போது அது நம்ம இது டவுன்லோட் ஆகலை அப்படின்னா, அது டெம்பரரியாக டவுன்லோட் ஆகலைன்னா சர்வீஸ் அவைல் பண்ணுறதுல கொஞ்சம் எஃபிஷியன்சி, எஃபெக்டிவ்னஸ் கம்மியாக இருக்கும். அதுக்காக இந்த செஷன் குக்கீஸ், இந்த man in the middle attack பண்ணக்கூடிய இந்த சைபர் கிரிமினல்ஸ் இந்த ரெண்டையும் வந்து எடுத்துகிட்டு கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு நம்முடைய ஐடென்டிட்டி இது எல்லாமே நெட்ஒர்க்கில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஐடென்டிட்டி எல்லாமே அவங்க யூஸ் பண்ணி தென் ransomware install பண்ணி அதுக்கப்புறமா ransom கேட்டு எக்ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான டெக்னிக் நடக்குது. இது வந்து நமக்கு டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் இருந்தால் கூட அதை பைபாஸ் பண்ணுற மாதிரி இந்த man in the middle attack இருக்குது. நார்மல் ஒரிஜினலாக இருக்கக்கூடிய இந்த ஃபிஷிங், விஷிங் அட்டாக்ல வந்து டூ ஃபேக்டர் ஆத்தென்டிஃபிகேஷன் இருந்தது அப்படின்னா அதை நம்ம அவாய்ட் பண்ண முடியும். பட் இந்த மேன் இன் the middle அட்டாக்ல even if there is a two factor authentication, அதை பைபாஸ் பண்ணக்கூடியது மாதிரி ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் அட்டாக்காக இது இருக்குது. இதில் நான் சொன்ன மாதிரி இந்த authentication token and session cookies இதெல்லாம் கண்ட்ரோலில் எடுத்துக்கிறதுனால டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனும் வந்து நமக்கு இன்எஃபெக்டிவாக ஆயிடுது. ஸோ அப்போ இந்த மாதிரியான ஒரு அட்டாக்லேருந்து நம்மளை SocialEngineering hacking அட்டாக்லேருந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும்னா of course strong user name, strong password வந்து இருக்கணும். அடிக்கடி பாஸ்வேர்டை மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் எஸ்எம்எஸ் பேஸ்டு ஆத்தென்டிகேஷனை வந்து நம்ம மினிமைஸ் பண்ணணும். ஆத்தென்டிகேட்டர் ஆப் இருக்குது, இப்போ கூகுள் ஆத்தென்டிகேட்டர் இருக்குது, இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கான இது. அது மாதிரி ஸ்ட்ராங் ஆத்தென்டிகேட்டர் ஆத்தென்டிகேட்டர் ஆப்பில் நம்ம two factor authenticate or or multi factor authentication பண்ணோம் அப்படின்னா இந்த மேன் இன் தி மிடில் அட்டாக்லேருந்து நம்மளை சேவ் பண்ணலாம். இது முக்கியமாக பெரிய பெரிய கார்ப்பரேட்ஸ், கம்பெனிஸ், நெட்ஒர்க் யூஸ் பண்ணக்கூடிய கம்பெனிஸ், இன்ஸ்டிடியூட்ஸ், இதுக்கு எல்லாமே இதை கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகுதோ அந்த அளவுக்கு சைபர் கிரிமினல்ஸும் வந்து they are using their technology to subvert the system. அதனால் இந்த ransomware attack இன்னைக்கு இந்த ரெண்டு பேரும் முக்கியமான ரெண்டு criminal gangs, U S based Scattered Spiders and Russia based Dragon Force ransom service providers, இந்த ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றதுனால இன்றைக்கி இது ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக பேசப்படுது. அதனால் நம்ம சிஸ்டத்தையும் நம்ம நெட்வொர்க்கையும் சேஃபாக வச்சுக்கிறதுக்கு நம்ம இந்த strong password, multifactor authentication which is not S M S based, இது மாதிரியான சிம்பிளான ஒரு சில டெக்னிக்ஸை யூஸ் பண்ணும்போது நம்ம சேவ் பண்ணிக்கலாம்.